இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மற்றும் மூன்று இருபதுக்கு இருபது போட்டிகளுக்காக இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய bangladesh மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நாளை ஆரம்பமாக போகுது. இருபத்தி ஏழாம் தேதி முதல் முதலாம் தேதி வரை கான்பூர் மைதானத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி இடம்பெறப் போகின்றது. ஏற்கனவே இடம்பெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில் இந்திய அணி இருநூற்று எண்பது ஓட்டங்களினால் வெற்றி பெற்றிருந்தது. மீண்டும் ஒருமுறை அஸ்வின் மற்றும் jadejaவினுடைய அந்த இணைப்பாட்டம் இந்தியாவுக்கு மிகச்சிறந்த ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மகேந்திர சிங் தோனியினுடைய தலைமைத்துவ காலத்தில் jadeja மற்றும் அஸ்வின் ஆகிய இருவருமே ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் துடுப்பாட்டத்திலும் சரி பந்து வீச்சிலும் சரி அபார திறமைகளை தமது இணைப்பால் வழங்கிய வீரர்கள். இருந்தாலும் காலம் செல்ல செல்ல சில போட்டிகளில் இருவரும் விளையாடாத நிலை, சில போட்டிகளில் ஒருவர் மாத்திரம் விளையாடிய நிலை ஏற்பட்டு மீண்டும் இருவருமே ஒன்றாக இணைந்து இந்தியாவுக்கு நல்லதொரு வெற்றியை தேடி தந்திருக்கின்றார்கள். முதல் போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த இந்திய அணி முன்னூற்று எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் அதிகூடிய ஓட்டமாக அஸ்வின் நூற்று பதிமூன்று ஓட்டங்களையும் jadeja எண்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றிருந்தார்கள். ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள். பதிலளித்து துடுப்படுத்த ஆட வந்த bangladesh அணி நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. பந்துவீச்சில் பும்ரா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்த ஆட வந்த இந்திய அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. நான்கு விக்கெட்டுகளை இழந்து துடுப்பாட்டத்தில் சுப்மன் கில் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதேபோன்று rishabpant நூற்று ஒன்பது ஓட்டங்கள். பதிலுக்கு தமது இலக்குக்காக விளையாடியிருந்த bangladesh அணி இருநூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இதில் ஹொசைன் ஷாண்டோ அணியின் தலைவர் எண்பத்தி இரண்டு ஓட்டங்கள் அணிக்காக பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சில் அஸ்வின் ஆறு விக்கெட்டுகளையும் jadeja மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். ரவிச்சந்திரன் அஸ்வின் சென்னை மைதானத்திலே போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். இதற்கிடையில் நாளைய நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக போகின்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டி இந்த தொடரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டியாக மாறியிருக்குது. இந்திய அணியை பொறுத்தமட்டில் இன்றைய போட்டியில் இந்த போட்டியில் குல்தீப் யாதவ் சந்தர்ப்பம் அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில், viratkohli, பாண்ட், லோகேஷ் ராகுல், jadeja, அஸ்வின், பும்ரா மற்றும் சிராஜ் ஆகியோர் அணிக்குள் உள்வாங்கப்படலாம் என்று ஊகிக்கப்படுகின்றது. இந்திய அணியினுடைய கடந்த வெற்றியை தொடர்ந்து டெஸ்ட் cricket போட்டிகளிலே டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான தரப்படுத்தலில் இந்திய அணி பத்து போட்டிகளில் விளையாடி ஏழில் வெற்றி பெற்று எண்பத்தாறு புள்ளிகளோடு முதலிடத்திலும், ஆஸ்திரேலிய அணி பன்னிரண்டு போட்டிகளில் எட்டில் வெற்றி பெற்று தொண்ணூறு புள்ளிகளோடு இரண்டாவது இடத்திலும், சராசரியின் அடிப்படையில் இரண்டாவது இடத்திலும், இலங்கை அணி எட்டு போட்டிகளில் நான்கில் வெற்றி பெற்று நாற்பத்தி எட்டு புள்ளிகளோடு ஐம்பது வீத சராசரியோடு மூன்றாவது இடத்திலும் இருக்கின்றன. நான்காவது இடத்தில் newzealand, ஐந்தாவது இடத்தில் இங்கிலாந்து, ஆறாவது இடத்தில் bangladesh, தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகள் தொடர்ச்சியாக தரப்படுத்தலில் காணப்படும் அணிகள். இதற்கிடையில் bangladesh அணியினுடைய சகலத்துறை வீரரான shakibulhassan டெஸ்ட் cricket போட்டிகளிலும் இருந்து ஓய்வு பெறப்போவதான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண cricket தொடரோடு சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளிலிருந்து விலகிய shakibulhassan டெஸ்ட் cricket போட்டிகளிலும் அடுத்த மாதத்தோடு விலகப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு விக்கெட்டுகளையும் நான்காயிரத்து அறுநூறு ஓட்டங்களையும் குவித்திருக்கக்கூடிய shakibulhassan எழுபது டெஸ்ட் cricket போட்டிகளில் விளையாடியிருக்கின்றார். அடுத்த மாதம் இடம்பெறவுள்ள போட்டி தனது இறுதி டெஸ்ட் போட்டியாக அமையும் என குறிப்பிட்டிருக்கின்றார். இளம் வீரர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குவதே இதற்கான காரணம் என குறிப்பிட்டிருக்கின்றார். இருபதுக்கு இருபது போட்டிகளை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களையும் நூறு விக்கெட்டுகளை நூறுக்கும் அதிகமான விக்கெட்டுகளையும் பெற்ற ஒரு வீரர் என்ற பெருமை இவருக்கு இருக்கின்றது. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய newzealand மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் cricket போட்டி இன்று ஆரம்பமானது இலங்கையின் காலி மைதானத்தில். முதல் போட்டி உங்களுக்கு தெரியும், இலங்கை அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்து சர்வதேச டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான டெஸ்ட் தரப்படுத்தலில் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருந்தது. இதற்கிடையில் இன்று ஆரம்பமான டெஸ்ட் cricket போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த இலங்கை அணி முன்னூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. மூன்று விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணியினுடைய அனுபவம் நிறைந்த வீரர்களான mathiews மற்றும் சந்திமால் ஆகியோர் சிறப்பான ஆட்டத்தை வழங்கியிருக்கின்றார்கள். பத்தும் நிசாங்க ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்தார். திமுத் கருணாரட்ன நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள், தினேஷ் சந்திமால் நூற்று பதினாறு ஓட்டங்களை குவித்திருந்தார். இது பதினாறாவது டெஸ்ட் சதமாக பதிவாகியிருந்தது. மற்றும் ஆஞ்சலோ mathiews ஆட்டமிழக்காமல் எழுபத்தெட்டு ஓட்டங்கள், இளம் கமிந்து மெண்டிஸ் ஐம்பத்தோரு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருக்கின்றார். குறிப்பாக கமிந்து மெண்டிஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், இவர் இதுவரை விளையாடி இருக்கக்கூடிய எட்டு டெஸ்ட் போட்டிகளிலும் அரை சதத்தை குவித்திருக்கின்றமை சிறப்பு. தனது எட்டாவது சர்வதேச டெஸ்ட் cricket போட்டியில் விளையாடும் கமிந்து மெண்டிஸ் இதுவரை மொத்தமாக எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். நூற்று அறுபத்தி நான்கு அதிகூடிய ஓட்டங்கள், நான்கு சதங்களும் நான்கு அரை சதங்களும் இதில் அடங்கும்.